மட்டக்களப்பு மாவட்டத்திலே புனித மிக்கேல் கல்லூரியிலே கூடைப்பந்தாட்டமானது அகில இலங்கை ரீதியிலே புகழ் பெற்றிருந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற வெபர் ஸ்டேடியம் இன்னும் அபிவிருத்திகள் பாரிய பணிகளை செய்ய வேண்டிய பொறுப்பும் இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற கபடி அணியானது இந்தியா சென்று கேரளாவிலே பாரிய வெற்றியை பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல்வேறு வகையான விளையாட்டு வீரர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். எமது மட்டக்களப்பு மாவட்டத்திலே புனித மிக்கேல் கல்லூரியிலே கூடைப்பந்தாட்டமானது அகில இலங்கை ரீதியிலே புகழ் பெற்றிருந்தது. ஆனால் படிப்படியாக அதுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்காமையினால் இப்போது அதற்குரிய நாடளாவிய ரீதியிலே ஒரு பெருமளவிலே அதன் உத்வேகத்தை காட்ட முடியாது இருக்கின்றது. ஆகவே விளையாட்டுத்துறை அமைச்சின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே விளையாட்டு செயற்திட்டத்தினை முன்னெடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக பிரதானமாக இருக்கின்ற வெபர் ஸ்டேடியம் இன்னும் அபிவிருத்திகள் பாரிய பணிகளை செய்ய வேண்டிய பொறுப்பும் இருக்கின்றது. அது நீதிமன்ற கட்டிடத்துக்கு அண்மையில் இருப்பதனால் பல விளையாட்டு நிகழ்வுகளை சீராக நடத்த முடியாமல் பல்வேறு இடங்களுக்கு அதை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டமானது மிகப்பெரிய பிரதேசமாக இருக்கின்றது. மட்டக்களப்பு வடக்கு வாகரை பிரதேசம் மற்றும் செங்கலடி வாழைச்சேனை பிரதேசங்கள், படுவாங்கரை சேர்ந்த பட்டிப்பளை பிரதேசம் மற்றும் மட்டக்களப்பு தெற்கு களுவாஞ்சிக்குடி பிரதேசங்களிலே ஒரு சீரிய ஒரு திறமான விளையாட்டு மைதானங்கள் இல்லாமல் விளையாட்டு வீரர்கள் சிறிய சிறிய தரமற்ற விளையாட்டு மைதானங்களிலே தங்களுடைய திறமைகளை காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. அண்மையில் கூட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற கபடி அணியானது இந்தியா சென்று கேரளாவிலே பாரிய வெற்றியை பெற்றிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஊக்குவிப்பு நிகழ்வுகளை செய்வதற்காக அந்த மாவட்டத்திலே விளையாட்டுத் துறையை பாரிய அளவு சீர் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த மாவட்டத்திலே டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆபீசர் ஒருவர் நிரந்தரமாக இல்லை. அதற்கு பயிற்றுவிக்கின்ற ஐந்து கோச்மாருக்கான வெற்றிடம் நிலவுகின்றது. பிரதேசங்களுக்கான பதினாலு ஸ்போர்ட்ஸ் ஆபீசர்லே ஏழு பேர் தான் இருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான ஆளணி வளப்பற்றாக்குறையுடனும் மற்றும் விளையாட்டு மைதானங்கள் பாரிய அளவு இல்லாமலும் கூட மட்டக்களப்பு மாவட்டத்திலே கராத்தே மற்றும் ரெஸ்லிங் போன்ற விளையாட்டிலே தேசிய அளவில் சாதிக்கின்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கபடி மற்றும் கூடைப்பந்தாட்ட அளவுகளிலே பாரிய விளையாட்டு வீரர்கள் திறமையாக இருந்த போதும் அவர்களுக்கான வாய்ப்புகள் கடந்த காலங்களிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே உங்களுடைய அரசாங்கம் சமத்துவத்தை பேணுகின்ற அடிப்படையிலும் மக்களுக்கான சம அளவிலே எல்லா இடங்களிலும் வசதிகளை வழங்கும் என்ற நம்பிக்கையிலே எதிர்வரும் காலங்களிலே மிக பாரிய ஒதுக்கீடுகளை செய்து இந்த விளையாட்டுத்துறையை அபிவிருத்தி செய்யும் என்று நம்புகின்றோம்.